கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன் வெற்றி கடலலை போல் இருக்கும். ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் கட்டளைகளுக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றைப் போலும் உன் வெற்றி கடலலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். பிரியமானவர்களே, இன்று நம்மில் அநேகருடைய வாழ்வு காற்றில் ஆடும் ஓடம் போல் உள்ளது. எப்போது வேண்டுமானாலும் கவிழ்ந்துவிடும் நிலையில் காணப்படுகிறது. ஆனால் நாம் இயேசுவின் கட்டளைகளுக்கு செவிசாய்த்தோம் என்றால் நம் நிறைவாழ்வு ஆற்றைப் போலவும் நம் வெற்றி கடலலை போலும் பாய்ந்து வரும். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் இறைவார்த்தைக்கு செவி கொடுத்து அதை நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். இன்று நாம் இறைவனின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நம் மனம் போன போக்கில் வாழ்வதாலேயே அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறோம். எல்லாவற்றிலும் இறை சித்தத்தை அறிந்து நாம் செயல்பட்டால் நமக்கு பிரச்சனையே இல்லை. நாம் வேண்டுவதற்கு மேலாக இறைவன் நமக்கு அருள்பவர். எனவே எந்த பிரச்சனையாயிருந்தாலும் இறை சமூகத்தில் நில்லுங்கள். அவர் உங்களுக்கு ஆலோசனை கர்த்தராயிருந்து உங்களை வழிநடத்துவார். உங்கள் வாழ்வினை ஆற்றைப் போலவும் கடல் அலைகளைப் போலவும் பாய்ந்து செழிக்கும்படி செய்வார். எந்த மனிதரையும் தேடி ஓடாமல் இறை சமூகத்தில் முழங்காலிடுங்கள். அவருக்கு கீழ்ப்படியுங்கள். இறை சித்தம் செய்யுங்கள். வாழ்வில் ஜெயம் பெறுங்கள். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் உம் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை எங்கள் வாழ்வாக்கிட எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.